ஐப்பசி மாத ராசி பலனில் மேச ராசி என்பவர்களுக்கு ரொம்ப அற்புதமான யோகத்தை கொடுக்குங்க. எடுத்த காரியங்கள் வெற்றியிடம், நிலம், வீடு, வாசல், திருமண யோகம், மற்றபடியான நின்று போன சுபகாரியங்கள் எல்லாம் மிகச்சிறப்பாக நடைபெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஐப்பசி மாதம் இருக்கும். குலதெய்வத்தை வணங்கக்கூடியவர்கள் சிறப்பாக குலதெய்வத்தை தேடி வணங்கி வாருங்கள். ஏனென்றால் இந்த மாதத்தில் குலதெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு பூரணமாக கிடைத்து உங்களோட வெற்றிக்கு பல விதங்களை அது வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். அதே மாதிரி முதியோர்களுக்கு நல்ல உதவி செய்யுங்க. சொந்த பந்தங்கள் இருக்கக்கூடிய வயதானவர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க, உடை வாங்கி கொடுங்க, வாழ்வாதாரத்திற்கான சில உதவிகளை நீங்கள் செய்தீங்களெல்லாம் நிச்சயமாக இந்த நேரத்தில் வந்து குரு பகவானுடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கும். குருவும் செவ்வாயும் சேர்ந்து அற்புதமான குருமங்கள யோகத்தை கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் மிக மிக அற்புத யோகமான ஒரு காலகட்டமாக இது மாறக்கூடியதுங்க. அதனால் இப்போ உங்களுடைய காலபுருஷ தத்துவத்தின்படி பார்த்தீங்கன்னா மேசராசிக்கு நான்காம் இடத்துல குரு வந்து கடகத்தில் உச்சம் பெறுறதுனால வீடு, வாசல், வண்டி, வாகனம், அதை போன்றே வந்து முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்கள், தாயுடைய சொத்து வரவேண்டியது, இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக கிடைக்குங்க. இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்ய வேண்டியது முக்கியமாக என்ன அப்படின்னா குலதெய்வ வழிபாடும், முருகனுடைய வழிபாடும், அதே போன்றே குரு பகவானுடைய வழிபாடும். குரு சமாதிகள் எங்கே இருக்குதோ அங்கெல்லாம் போய் நீங்கள் வியாழக்கிழமை தோறும் வணங்கி வாருங்கள். முடியாவிட்டால் பௌர்ணமி பௌர்ணமிக்காவது ஒரு சிறப்பான ஒரு குரு ஸ்தலத்திற்கு சென்று குருவுடைய சமாதி இருக்கும் இடத்துக்கு சென்று ஜீவசமாதி எங்கே இருக்கோ அங்கே போய் வணங்கி வந்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பேச்சில் நிதானம், அதே மாதிரி எடுத்த காரியங்களில் விடாப்பிடியான முயற்சி, அதை வெற்றியடைய தீரணுங்கிற மன வைராக்கியம், இதெல்லாம் கொடுக்கக்கூடிய மாதமாக இது இருக்கிறதுனால இந்த ஐப்பசி மாதம் முழுக்க உங்களுக்கு வெற்றி வாகை சூடியதாகத்தான் இருக்கும். ஏனென்றால் கடந்த மாதங்களில் இருந்த குழப்பங்களும் சந்தேகங்களும் பிற விஷயங்களில் இருந்தக்கூடிய தடைகளும் அகன்று அற்புதமான யோகமான சூழலை உருவாக்கக்கூடியதாக இது இருக்குதுங்க. அதனால் இந்த மாதத்தை நீங்கள் அற்புதமாக உங்களுடைய வாழ்வில் முன்னேறுவதற்கான ஒரு நல்ல விஷயத்திற்காக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், பெண்களை நல்லாக மதிக்க வேண்டும், பெண்களிடம் மரியாதையுடன் நடந்து கொள்ள வேண்டும். பெண்களுக்கும் உறவினர்களுக்கும் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் நிச்சயமாக வருமானத்திலும் குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனையும் அது ஒரு உங்களுக்கு சங்கடத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நல்ல காலங்கள் இருக்கும் பொழுது, நல்ல நேரங்கள் இருக்கும் பொழுது நீங்கள் நல்ல காரியத்தை முன்னெடுத்து நடத்தினால் நடப்பது காலங்கள் இன்னும் மேலோங்கி நல்ல காலமாக மிக சிறப்பாக இரண்டு மடங்கு பலனை கொடுப்பதாக இருக்கிறதுனால இதையெல்லாம் மனசில் வச்சுட்டு இந்த மாதத்தில் வரக்கூடிய அற்புதமான யோக பலனை நீங்கள் அனுபவிக்க வேண்டும். அதே மாதிரி காலையில் நேரமே ஆறு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு ஏழு மணிக்குள்ளே சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு சென்று வணங்கி அங்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வணங்கி அங்கே இருக்கக்கூடிய நவகிரகங்களில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் சுக்கிர பகவானையும் பிரதானமாக வணங்கி வந்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு அதிகப்படியான வரும்படியும் விவசாயத்தில், வியாபாரத்தில், தொழிலில், வேலை செய்கிற இடத்தில் எல்லா இடத்துலையுமே வெற்றியாக சூடியக்கூடிய ஒரு நாளாக, ஒரு காலமாக இந்த ஐப்பசி மாதம் முழுக்க இருக்குங்க. நினைத்த காரியங்கள் அனைத்துமே நடக்கும். இந்த மாதம் மட்டுமல்ல, உங்களுடைய எதிர்காலத்துக்கு ஒரு திட்டம் போட்டு வச்சுருப்பீங்க. அந்த திட்டங்களும் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இது நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வார்த்தைகளில் நிதானம் தேவை. குடும்பத்தில் வாக்குவாதங்களை தவிர்த்து விடுங்கள். ஏனென்றால் குடும்பத்தில் சலசலப்புகள்லாம் ஏற்பட்டுச்சுன்னா வெளியே செல்லும் பொழுது உங்களுக்கு அதனுடைய தன்மை பாதிப்புகளை கொடுக்கும். அதனால் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு உங்கள் வேலையை பாருங்கள். எந்த ஒரு சங்கடம், சலிப்பு, சண்டைக்கான ஒரு காரணத்தை நீங்கள் உருவாக்கி விடாதீர்கள். அது வெளிவட்டாரமாக இருந்தாலும் சரி, வீட்டுக்குள்ளேயா இருந்தாலும் சரி, வேலை செய்கிற இடத்துல பணியாளர்களிடையே சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், ஒரு எதிர்ப்புகள் இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் முன்பை விட இப்போ குறைஞ்சிருக்கு. அதனால் பழைய பகையை மனசில் வச்சுட்டு உடன் வேலை செய்பவர்களிடம் நீங்கள் கோபத்தையோ உங்களுடைய ரியாக்ஷனை நெகட்டிவாகவோ காமிக்காதீங்க. அதையெல்லாம் ஓரங்கந்தாரம் ஒதுக்கி வச்சுட்டு உங்கள் வேலையை நேர்முறையாக செய்யுங்க. நல்ல அன்புடன் அனுசரணையாக அவர்களுடன் பழகுங்க. அந்த பகையும் மறந்துவிடும். மேலதிகாரிகளுடன் அழுத்தம் கொஞ்சம் இருக்கும். இருந்தாலும் அதையும் நீங்கள் சவாலாக ஏற்றுக்கொண்டு அந்த பணியை திறம்பட நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான யோகத்தை பெறக்கூடிய ஒரு வலிமையுள்ள ஒரு காலகட்டமாக இது இருக்குங்க. அதனால் பணியிடத்துலையும் மேலதிகாரிகளிடத்துலையும் உங்களுக்கு நற்பெயரை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதங்கள் நடக்கும். மனசில் வச்சுக்கங்க. குலதெய்வ வழிபாடும், குரு பகவான் வழிபாடும், சுக்கிர பகவான் வழிபாடும், முருக வழிபாடும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பெண்களிடம் அவர்களுக்கு எந்த விதத்திலையுமே நெகட்டிவான ஒரு மனநிலை உருவாக்காத அளவுக்கு நீங்கள் நடந்து கொண்டீர்கள் என்றால் மகாலட்சுமி யோகம் என்பது நிறைந்து உங்களுக்கு அற்புதத்தை கொடுக்கும். வீட்டிலையும் நிம்மதி, வெளியிலையும் வெற்றி என்பது ஒரு மனிதனின் வாழ்க்கையில் ஒரு சூப்பரான ஒரு காலகட்டம். அந்த காலகட்டம் தான் இந்த ஐப்பசி மாதம். அதனால் இதெல்லாம் மனசில் வச்சுட்டு மேசராசி அன்பர்கள் வீர நடை போடுங்க, வெற்றி நிச்சயம்.